அனைவருக்கும் வணக்கம். நீங்க 2 நாட்களாக கவனிச்சீங்களான்னு தெரியல, இணையம் மற்றும் சமூக ஊடகங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமான கரும்பு விவசாயி சின்னம் முடக்கப்படுகிறது சொல்லி நாம பார்க்க முடியும். உண்மையிலே நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை முடக்க முடியுமா? அப்படி முடக்குவதற்கு முயற்சி செய்கின்ற கட்சி எந்த கட்சி, எந்த தலைவர் அப்படி முயற்சி செய்கிறார், அவர்களுடைய நோக்கம் நிறைவேறுமா அப்படிங்கிறதுதான் இந்த காணொலி. வாங்க இப்ப நாம காணொலிக்குள்ள போவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமான கரும்பு விவசாய சின்னம் முடக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு சொல்லுவதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டின்னு சொல்லி ஒரு கட்சியை தொடங்கப்பட்டிருக்குது. அந்த கட்சியை தொடங்கினவர் யாரு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே பாஜக கட்சியில இருந்த வீரர் ரெட்டி அப்படிங்கிறவர் இந்த பாஜக இருந்து வெளியே வந்து இந்த கட்சியை 2022ஆம் ஆண்டு தான் தொடங்கி இருக்கின்றார். அப்படி 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த கட்சி இதுவரைக்கும் எந்த தேர்தலையும் சந்திக்கல. இதுல என்ன அப்படின்னா, அந்த கட்சி கர்நாடகாவில மட்டுமே கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்குதான், புதுச்சேரியில வர இருக்குதான். பாருங்க, தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் இருக்குது. ஆனா ஒரு தமிழர்களுக்கு கூட, ஒரு ஊடகத்திற்கு கூட, ஒரு நாளேட்டுக்கு கூட அப்படி ஒரு கட்சி இருப்பதாக சொல்லல, இது வரைக்கும் யாரும் ஒத்துக்கல. ஆனாலும் அந்த கட்சி சொல்றாங்க, தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மராட்டியம், டெல்லி, இமாச்சல பிரதேஷ், தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட ஏறக்குறைய இந்தியாவில் 11 மாநிலங்களில் இந்த கட்சி செயல்படுது அப்படின்னு சொல்லி அந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி சொல்லுது. இப்படி இந்தியாவுல 11 மாநிலங்களில் செயல்படுவதாக சொல்லப்படுகின்ற இந்த கட்சியினுடைய தேர்தல் சின்னமாக அந்த கட்சியினுடைய நிறுவனரான வீர ரெட்டி அந்த கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவரே கேட்டு பெறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்கியது உண்மைதான் என்று சொல்லப்படுகிறது. அந்த உண்மையை போல இன்னொரு உண்மையும் இருக்கு. அந்த உண்மை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமாக இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கரும்பு விவசாயி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்திய தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் எந்த தடையும் போடல, அல்லது அப்படி ஒதுக்கிய சின்னத்தை இதுவரைக்கும் திரும்ப பெறவும் இல்லை, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு புதிதாக எந்த விதமான தேர்தல் சின்னத்தையும் இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியதாகவும் எந்த தகவலும் இல்லை. அப்படின்னா என்ன, அப்ப இந்த நொடி வரை நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமாக கரும்பு விவசாயி சின்னம் தொடர்கிறது என்பதுதான் உண்மை. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு செய்தியை சொல்லி ஆகணும். 2010 தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி 2016ஆம் ஆண்டு தான் முதன் முதலாக தேர்தல் களத்தை சந்திக்கின்றது. அப்படி தேர்தல் களத்தை சந்திக்க போது 2016ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி.
அதன் பிறகு 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதுதான் முதன் முதலாக இந்த கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டது. அப்புறம் பிறகு 2021 நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னத்தை பயன்படுத்தியது. பிறகு உள்ளாட்சி தேர்தலிலும் விவசாய சின்னத்தை தான் பயன்படுத்துச்சு. இப்படி கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு ஏறக்குறைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் 7.25% வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கு உருவெடுத்து நிற்குது. இது ஒரு புறத்துல இருக்க, இன்னொரு புறத்துல இந்திய தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளை இரண்டு வகைப்படுத்துறாங்க. ஒன்னு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இன்னொன்னு பதிவு செய்யப்பட்ட கட்சி. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களை கைப்பற்றியிருந்தால் அல்லது குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை அவர்கள் அறுவடை பெற்றிருந்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிற ஒரு வரையறைக்குள்ள வராங்க. அப்படிதான் தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, இந்திய அளவுல பாஜக, காங்கிரஸ் கட்சிகள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக அவங்க இருக்கிறாங்க. அப்ப பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் எது அப்படின்னா, குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களை வெற்றி பெறாதவர்கள், குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை அறுவடை செய்யாதவர்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளாக வந்து நிற்கிறாங்க. இப்ப விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க பதிவு செய்யப்பட்ட கட்சிகளா இருந்தாங்க. அப்புறம் 8% வாக்குகளை பெற்ற பிறகு கிட்டத்தட்ட ஒரு முறை 29 எம்எல்ஏக்களை கூட பெற்றிருந்தாங்க. அப்படி பெற்ற பிறகு பதிவு செய்யப்பட்ட கட்சியிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விஜயகாந்தோட கட்சி ஒரு முறை வகைப்படுத்தப்பட்டது. அதே மாதிரி இப்ப நடக்க இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது அது 15% 20% அளவுக்கு வாக்குகளை அது பெறும் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல அவன் பார்க்கவும் முடியுது, காதுகளால கேட்கவும் முடியுது. அப்ப இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை கடந்து போகும்போது 15, 20 தொடும்போது நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சிங்கிற வகையிலிருந்து விலகி அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற ஒரு வகையை இந்திய தேர்தல் ஆணையத்தால வகைப்படுத்தப்படும். அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் சின்னமான கரும்பு விவசாய சின்னத்துக்கு எவனும் ஒன்னும் குறி வைக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்திய அளவுல, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அத்தனை கட்சிகளுக்கும் எத்தனையோ சின்னங்கள் இருக்கு. அந்த சின்னங்களை எல்லாம் குறி வைக்காதவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாய சின்னத்திற்கு குறி வைப்பது யார்? யார் குறி வைக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. யார் தெரியுமா வைக்கிறா? நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, இந்த பிஜேபி சங்கிகள் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை குறி வைக்கிறார்கள். சரி, எதுக்கு அவங்க குறி வைக்கிறோம் அப்படிங்கிற அடுத்த கேள்வி நமக்கு வருது. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிங்கிறது அது ஒரு கட்சி கிடையாது, அது தமிழர்களுடைய அடையாளம், தமிழர்களுடைய ஒன்றிணைவு, தமிழர்களுடைய ஒரு எழுச்சி. இப்படி எழுந்து வருகின்ற இந்த நாம் தமிழர் கட்சி மண்ணின் வளம், இந்த இயற்கை வளம், மக்களுடைய நலன் அனைத்தையும் முன்னிறுத்தி இயற்கையின் பாதையில, இயற்கையினுடைய வழியில அந்த கட்சி போயிட்டு இருக்கு. அதனால தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்றைக்கு ஒரு கட்சியாக, ஒரு முகமாக, ஒரே குரலாக இன்று நாம் தமிழர் கட்சியாக வளர்ந்து எழுந்து வராங்க.
நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருவதும் எழுந்து வருவதும் தமிழர்களுக்காக தமிழ்நாட்டுக்கான ஒரு அரசியல் செய்வதும் இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகளுக்கு பிடிக்கவில்லை. இயற்கையாகவே தமிழர்கள் ஆரியத்தினுடைய எதிரி, ஆரியர்கள் ஆரிய கட்சியான பிஜேபி கட்சி தமிழர்களுக்கு எதிரி. அப்ப இப்படியான முரண்கள் இருக்கின்றது, எதிரும் புதிருமான எதிர் திசையிலான முரண்கள் இருக்கு. அப்ப பாஜக கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரை அந்த கட்சி வளரவே வளராது அப்படிங்கிறத நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இந்த பிஜேபி காரனுங்க நல்லாவே உணர்ந்திருக்கிறானுங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தடை செய்யணும் அப்படிங்கும் போது அவங்க என்ன செய்யறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமாக இருக்கின்ற கரும்பு விவசாய சின்னத்தை நாம எடுத்துக்கணும், அதை தடை செஞ்சிடணும், அதை திரும்ப பெற்றுடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஏற்கனவே மோடியினுடைய சுண்டி விரலாக இந்திய தேர்தல் ஆணையம் இருக்கு. அப்படி இந்திய தேர்தல் ஆணையம் மோடியுடைய சுண்டி விரலாக இருக்கு. அந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கர்நாடகாவில் உள்ள அந்த வீரர் ரெட்டியை பயன்படுத்தி நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை முயற்சி மேற்கொள்றாரு. ஏற்கனவே பிரவுட் கன்னடிக்கா அப்படின்னு சொன்னவன் தான் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
நாம் தமிழர் என்கின்ற கட்சி 2024க்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க.
அதே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் இன்னைக்கு தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமானுக்கு எதிராக சதியாக சூழ்ச்சியாக இப்படி ஒரு நகர்த்துதல் வேலை நடக்குதுன்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல நம்ம பார்க்க முடியுது.
சீமான் அண்ணன் ஒரு கட்சியை முதல்ல காப்பாற்றுற வேலையை பார்க்கணும். அவருடைய கட்சி மிக வேகமாக கலைந்து கொண்டிருக்கிறது.
இதுல உண்மை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கின்றவர்கள் விவசாய சின்னத்தை பார்த்து யாரும் வாக்களிக்கல, மாறாக எண்ணத்தை பார்த்து தான் வாக்களிக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்களே பல மேடைகள்ல முழக்கம் செஞ்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. நீ சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாத எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துன்னு ஆனால் சீமான் அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க, முழக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படிதான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு ஆதரவு பெறுவதெல்லாம். நாம் தமிழர் கட்சி சின்னத்தை அடிப்படையில் கட்டமைக்கப்படல. நாம் தமிழர் கட்சி தத்துவத்தின் அடிப்படையில், கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் அது எழுந்து வருது, வளர்ச்சி பெற்று வருது. நாம் தமிழர் கட்சி இந்த மக்கள் நலன் சார்ந்து என்ன எதை முன்னெடுக்கிறார்கள்? இந்த இயற்கை வளம் சார்ந்து, இந்த காட்டு வளம், கனிம வளம், மலை வளம், இந்த கடல் வளம், இவைகளுடைய நலன்களை எல்லாம் பேணி காப்பதில் இவர்களுடைய சிந்தனை என்ன? எதிர்காலம் சார்ந்து இவர்களுடைய சிந்தனை என்ன? இவர்களுடைய செயல்பாடுகள் என்ன? இவர்கள் காட்டுகின்ற பாதை தான் என்ன? இப்படி அனைத்தையும் அலசி ஆராய்ந்த மக்கள் தான், அந்த தமிழர்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி புரட்சிகரமாக இந்த மண்ணில் எழுந்து வருது. ஆனா உண்மையை புரிந்து கொள்ளாத இந்த கும்பல் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான, தேர்தல் சின்னமான அந்த விவசாய சின்னத்தை முடக்குவதன் மூலம் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடை போடலாம், ஒரு இடையூறு உருவாக்கலாம் சொல்லி கனவு காண்றாங்க. ஆனா அந்த கனவு ஒருபோதும் நடக்காது என்பதை விட நடக்கவே முடியாது என்பதுதான் உண்மை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தத்துவத்தின் அடிப்படையில், கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் உருவாகி கொண்டிருக்கு, அது வளர்ந்து கொண்டிருக்கு.
இறுதியாக என் தாய் தமிழ்நாட்டினுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி என்பது அது ஒரு கட்சி கிடையாது. நாம்தமிழர் என்பது ஒரு வரலாற்று பாதை, வரலாற்று தடம். நாம் தமிழர் கட்சி என்பது அது இந்த மண்ணினுடைய சாரம். நாம்தமிழர் என்பது இந்த மக்களுடைய தமிழருடைய முகமாகவும் அடையாளமாகவும் இருக்கின்றது. அப்படின்னா என்ன? நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்பது தமிழ். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்பது தமிழர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்பது இந்த தமிழ்நாடு. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக தமிழும் தமிழர்களும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இயற்கையும் சின்னமாக இருக்கின்ற போது வெறும் கரும்பு விவசாய சின்னம் மட்டுமே சின்னமாக கருதி நீங்கள் சதி செய்தால் நீங்கள் தோற்பது உறுதி மட்டுமல்ல, நீங்கள் மண்ணிலே புதைய போவதும் உறுதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.